அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வீக்கெண்டில் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸுக்கு ரொம்பவே அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கோம். ஸோ எல்லாராலையும் ஏக்கர் கணக்கில் வாங்க முடியாது. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்காகவே நாம் என்ன பண்ணியிருக்கோம், நாற்பது சென்ட் முப்பது சென்ட் ப்ராப்பர்ட்டி அதிகமாக நம்ம சேனல் மூலமாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம சேனலில் அது மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறோங்கிறது கிடையாது. ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் வரைக்கும் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். ஸோ உங்கள் ரெக்குயர்மெண்ட் எதானாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கானது கண்டிப்பாக வீடியோ கொடுக்கப்படும். நீங்கள் வந்து உங்களோட உங்களோட தேவை எதுவானாலும் நம்ம சேனல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக எல்லா வகையான லேண்டும் எல்லா விதத்திலும் கம்மியான ரேட்டுக்கு நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் ப்ராப்பர்ட்டி வடசித்தூருக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. அருமையான ரெட் சாயில் லேண்டு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புகளுக்கு மத்தியில் இந்த பூமி நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா நீங்கள் நாற்பது சென்ட்டாக எடுத்துக்கலாம், சரிங்களா? நாற்பது நாற்பது சென்ட்டாக நாலு பேரும் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு கிளியர் டாக்குமெண்ட்டாக இருக்குது. தடவழி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து முப்பது அடி தடத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு ஐம்பது மீட்டர் இருபது அடி வழித்தடம். ஸோ தடவழி எந்த ப்ராப்ளம் கிடையாது. நாற்பது சென்ட் முப்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஃபைனல் கிடையாது. கால் பண்ணுங்கள், குறைச்சி பேசிக்கலாம்.